தமிழ்நாட்டில் BE, BTech உள்ளிட்ட பொறியியல் படிப்புகளுக்கு விண்ணப்பித்த மாணவர்களுக்கான தரவரிசை பட்டியல் நாளை வெளியிடப்பட உள்ளது.
பல்கலைக்கழகத்துக்குட்பட்ட கல்லூரிகள், அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பொறியியல் கல்லூரிகள், தனியார் சுயநிதி கல்லூரிகள் என தமிழ்நாட்டில் மொத்தம் 450 பொறியியல் கல்லூரிகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த பொறியியல் கல்லூரிகளில் சுமார் 2 லட்சம் அரசு ஒதுக்கீட்டு இடங்கள் உள்ளன. நடப்பு கல்வியாண்டில் அரசு ஒதுக்கீட்டு இடங்களில் சேர விண்ணப்பம் செய்வதற்கான கடைசி தேதி கடந்த மாதம் 11ஆம் தேதி என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் 2,53,954 மாணவர்கள் இணையதளம் வாயிலாக விண்ணப்பித்திருந்தனர். அவர்களில் 1,98,853 பேர் மட்டுமே விண்ணப்ப கட்டணம் செலுத்தி தேவையான சான்றிதழ்களையும் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்துள்ளனர். இதையடுத்து கடந்த மாதம் 12ஆம் தேதி அவர்களுக்கு ரேண்டம் நம்பர் ஒதுக்கீடு செய்யப்பட்டு 13 முதல் 30ஆம் தேதி வரை சான்றிதழ்கள் சரிபார்ப்பு முடிந்தது. இந்நிலையில் பொறியியல் படிப்புகளுக்கு விண்ணப்பித்த மாணவர்களுக்கான தரவரிசை பட்டியலை உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி காலை வெளியிட உள்ளார். இதைத் தொடர்ந்து பொறியியல் படிப்புகளுக்கான கலந்தாய்வு தேதி குறித்து முறையான அறிவிப்பும் புதன்கிழமையே வெளியாகும் என்று தெரிகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.